நம்ம அரவிந்த் இருந்துட்டு இப்போ விஜய் கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து சொல்றது மட்டும் இல்லாம, இப்போ மல்லியை வந்து இப்ப கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க. அதே சமயம் ரஞ்சிதாவை தான் கல்யாணம் பண்றதுக்கு ஏற்கனவே ஏற்பாடு பண்ணிட்டாரு. அப்புறம் எதுக்காக வந்து இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு விஷயத்தை வச்சு வந்து இப்போ இந்த இடத்துல இப்போ வந்து மறுபடியும் நம்ம ம விஜய்க்கும் அந்த ரஞ்சிதாவுக்கும் வந்து இப்போ கல்யாண ஏற்பாடுகளை மறுபடியும் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசியில அரவிந்த் வந்துட்டு விஜய் சார் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நீங்க ரஞ்சிதாவோட கழுத்துல தான் தாலியை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா முதல்ல இந்த வீடியோவை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த வீடியோவில் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவோட மொத்த ஜாதகமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை பார்த்து நம்ம விஜய் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதா இருந்துட்டு விஜய் மாமா நான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சிக்கிட்டு கதறி வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கான். ஆனா நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மனசு இறங்குறாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா சின்ன தப்பு பண்ணியிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம மல்லி மேல எவ்வளோ பெரிய அபாண்டமான பழியை வந்து பார்த்தீங்கன்னா சுமத்தி அது என்னைய வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் நம்ம விஜய் இருந்துட்டு அடுத்ததா அதிரடியான முடிவு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரஞ்சிதாவை பற்றி அப்படி என்ன உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போனாங்க இல்லையா, அதுக்கு காரணம் என்ன, நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்துனாங்க. அதாவது துரத்துனாங்க அப்படின்றத விட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை கோவப்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே இந்த வீட்டை விட்டு போக வச்சாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வெண்பாவை வந்து அடித்து கொடுமைப்படுத்தினது, அடுத்ததாக வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிலைமை அப்படின்றத சொன்னது. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாமா கூட கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன், வெண்பாவை தூக்கி தூ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கெடாசிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மொத்த சொத்தையும் ஆட்டை போடுறதான் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவுக்கு சரியான ஆப்பா வந்து பார்த்தீங்கன்னா போய் முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மல்லியையும் வந்து இங்கே வந்து முழுசாக ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவரோட மனசுக்குள்ள வேணா காதல் இருக்க தவிர அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே காட்ட மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேற வழி தெரியல, உங்களை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் புருஷன் பொண்டாட்டியா இருக்கிறதுக்காக கிடையாது, வெண்பாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியே சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவாக இருந்தாலும் சரி, இல்லை நிஷா வந்து இருந்தாலும் சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம வெண்பா சந்தோஷப்பட்டிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவும் இருந்துட்டு மல்லி அம்மா நம்ம கூடயே வரட்டும்டாடா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இப்போ விஜய்க்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா வெண்பாவோட சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தான். அதே மாதிரி இப்போ நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனாலுமே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் இந்த ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. அதுவும் வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலையாக வச்சு, அதனால ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீக்கிரமா ஒன்று சேர மாட்டாங்க. அதுவே ஒரு பிரச்சனையாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொண்டு போவாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் நடந்துருமா? இல்ல என்ன நடந்தாலும் சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவோட கழுத்துல தாலிய கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அடம் பிடிப்பாரா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.